அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் 30வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 14/1/95 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பாட்ஷா. ரஜினிகாந்த், நக்மா, விஜயகுமார், ஜனகராஜன் நடித்த இந்த படத்திற்கு வசனம் பாலகுமாரன், பாடல்கள் வைரமுத்து, இசை தேவா, தயாரிப்பு சத்யா மூவிஸ், டைரக்ஷன் சுரேஷ் கிருஷ்ணா. ஹம்னு ஒரு படம், ஹிந்தியில் வந்த படம். அமிதாப் பச்சன், ரஜினி, கோவிந்தா இவங்க நடித்த படம். இதில் வந்து ஒரு சீன், அதாவது அமிதாப் பச்சன் வந்து அவருடைய தம்பி கோவிந்தாக்கு வந்து போலீஸ் அகாடமியில் வந்து சீட் வாங்குவார். இந்த சீனை வந்து ஷூட் பண்ண பிறகு என்ன பண்ணுறாரு அந்த டைரக்டர் வந்து இந்த சீன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. பட் அந்த படத்தில் நடித்த ரஜினிகாந்துக்கு அந்த சீன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு அந்த சீனை. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ரஜினிகாந்த் வந்து அண்ணாமலை ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணாட்ட இந்த சீனை பற்றி சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த சீனை பேஸாக வச்சு நம்ம ஒரு படம் எடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கதையை வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சீன் வந்து சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு கதையை டெவலப் பண்ணுறாங்க. அதுதான் வந்து பாட்ஷா. டோட்டல் ஸ்கிரிப்டுமே பார்த்தா 10 நாளில் ரெடி ஆகிடுது. ஆரம்பத்தில் வந்து மாணிக்கம் கேரக்டரை வந்து ஒரு பஸ் கண்டக்டராக காட்டலாம் அப்படின்னு தான் சுரேஷ் கிருஷ்ணா பிளான் பண்ணுறாரு. பட் ரஜினி வந்து இல்லை இல்லை, அது வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சரண்ராஜ் கேரக்டரில் நடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து டைரக்டர் சஜஸ்ட் பண்ணுறது வந்து மம்முட்டி சார் தான். ரஜினி என்ன சொல்கிறார், நாங்கள் இப்போ தான் தளபதி படம் முடிச்சிருக்கோம், திரும்ப அதே காம்போ வந்தால் ஒரு மாதிரி ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும், அதனால் சரண்ராஜை புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் வில்லன் கேரக்டருக்கு யாரை புக் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஹாலிவுட் ஆக்டர்ஸ், அதே போல் ஹிந்தி பட நடிகர்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணுறாரு சுரேஷ். ஆனால் ரஜினி சொல்கிறாரு, இந்த பாட்ஷா கேரக்டர் வந்து நிற்கணும் அப்படின்னா எதிர்க்க இருக்கக்கூடிய வில்லனும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் வந்து ரகுவரன் புக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ டைரக்டர் என்ன பண்ணுறாரு, ரகுவரன்ட்ட போய் பேசினோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவரும் வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. ரஜினிகாந்தை கட்டி போட்டு அடிக்க வேண்டிய சீன், இதில் நடிக்கிறதுக்கு ஒரு 2-3 பேரை அப்ரோச் பண்ணாங்க. எல்லாருமே மாட்டேன்றாங்க பயந்துட்டு. ஆனந்தராஜ் மட்டும்தான் ஒத்துக்கிறாரு. ஆனால் அவருக்கும் வந்து உள்ளூர் ஒரு பயம். அவர் கேட்குறாரு, சார் உங்களை அடிச்சுட்டு நான் வந்து வெளியே நடமாட முடியுமா சார், உங்கள் ரசிகர்களாக என்னை விட்டுருவாங்களா அப்படிங்கிறாரு. அப்போ ரஜினி சொல்கிறார், இல்லை இல்லை, இந்த கேரக்டரை நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணும்போது தான் அந்த சீன் வந்து எடுபடும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி தான் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே இந்த படத்துக்கு வந்து ரெடி ஆகிறாங்க. மற்ற டெக்னீஷியன்ஸ் போகிற பார்த்தா அண்ணாமலையில் இருக்கக்கூடிய அதே டெக்னீஷியன்ஸை வச்சு இந்த படத்தை ரெடி பண்ணுறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ரஜினி என்ன பண்ணுறாரு, வராரு. அப்போ வந்து அவர் வந்து ஒரு சீன் சொல்கிறாரு, அதாவது ஒரு வசனம் சொல்கிறாரு.
நான் ஒரு வாட்டி சொன்னால் 100 வாட்டி சொன்ன மாதிரி அப்படிங்கிறாரு. இது வந்து சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு பாலகுமாரன் ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருது. ஸோ ரஜினி இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போது சுரேஷ் கிருஷ்ணா சொல்கிறாரு, சார் இந்த ஒரு வாட்டி அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் ஒரு தடவை சொன்னா அப்படின்னு மாற்றலாமே அப்படிங்கிறாரு. உடனே பாலகுமார் என்னென்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை ஒரு தடவை அப்படிங்கிறது வேண்டாம், ஒரு வாட்டின்னு சொன்னால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாரு. ரஜினி என்ன பண்ணுறாரு, நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரிங்கிறதையும் ஒரு தடவை பேசுகிறாரு, நான் ஒரு வாட்டி சொன்னால் 100 வாட்டிங்கிற மாதிரியும் பேசுகிறாரு. ஸோ ரெண்டு மாதிரியும் பேசி அதை போட்டு பார்க்குறாங்க. அப்போ பாலகுமாரன் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் ஒரு தடவை சொன்னான்னு சொன்னால் தான் நல்லா இருக்கு, ஸோ நம்ம அதையே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த ஆனந்தராஜ் கேரக்டரை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு கடைசி 10 நாள் இருக்கும்போது தான் அவரை வந்து ஷூட்டிங்கை கூப்பிடுறாங்க. அந்த ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா ப்ரொடியூசர் ஆரம்பி வந்து டைரக்டரை கூப்பிட்றாரு. டைரக்டர் போய் பேசும்போது இன்றைக்கி என்ன சீன் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒன்று, இன்றைக்கி இந்த மாதிரி ஆனந்தராஜ் வந்து ரஜினி அந்த கட்டி போட்டு அடிக்கிற மாதிரி சீன் அப்படிங்கிறாரு. உடனே ஆரம்பி என்ன பண்ணுறாரு, ஐயோ அந்த மாதிரி சீனே எடுக்காதீங்க, ரஜினி ரசிகர்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, அந்த சீனை கட் பண்ணுங்க வேணாம் அப்படின்றாரு. அப்புறம் ரஜினி வந்து ஆரம்பியை பார்த்து பேசுகிறாரு, அவர் கன்வின்ஸ் பண்ணுறாரு, இல்லை சார் இந்த மாதிரி ஒரு சீன் வச்சாதான் நல்லா இருக்கும், இது வந்து நிச்சயமாக எடுபடும் அப்படின்ட்டு அவரோட ரூட்லேயே போகிறாரு. இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் பாருங்கள், ஆரம்பத்தில் எம்ஜிஆர் அடி வாங்குவார். அப்போ அந்த எம்ஜிஆர் திருப்பி அடிக்கும்போது தான் ரசிகர்களோட ஆரவாரம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீன் வைக்கும்போது நல்லா இருக்கும்ட்டு ஆரம்பியோட ரூட்லேயே போய் அவரை கன்வின்ஸ் பண்ணுறாரு. அப்புறம் ரஜினி சொல்கிறார், சார் இதை நம்ம எடுக்கலாம், உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன், சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம ரீஷூட் பண்ணிக்கலாம், அந்த ரீஷூட்டுக்கு எவ்வளோ செலவாகுதோ அத்தனையும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே சுரேஷ் கிருஷ்ணன் சொல்கிறார், சார் இந்த மாதிரி ரஜினியை கட்டி போட்டு அடிக்கும்போது வானமே வந்து அழற மாதிரி மழை வர மாதிரி வச்சிடலாம் சார், அதே போல் பிஜிஎம்ல பார்த்தீங்கன்னா ஒரு சோக பாட்டு போட்டுடலாம், நிச்சயமாக அது ரொம்ப எஃபெக்டாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசி கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இதனால் வந்து ஒரு 5 நாள் வந்து ஷூட்டிங்கே கம்ப்ளீட்டாக நின்றுடுது. இந்த சீனை எடுத்ததுக்கு பிறகு வந்து போட்டு காமிச்சோன்னே ஆரம்பி வந்து ரொம்ப கன்வின்ஸ் ஆகிடுறாரு. அப்போ சொல்கிறாரு, இல்லை இல்லை நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு சீன் எடுக்காம விட்டுருந்தா தான் படத்துக்கு வந்து அது ஒரு பாதிப்பாக இருந்திருக்கும், இந்த சீன் வந்து நிச்சயமாக படத்தில் பேசப்பட ஒரு சீனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தேவா சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட். ஓப்பனிங் சாங் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரேப் ஸ்டைலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. பட் அவருக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை, அவரே வந்து வேணான்னு சொல்லிடுறாரு. அடுத்தது வந்து ஒரு கானா ஸ்டைலில் ஒரு பாட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, டூப் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அவர் வந்து பாட்டு போடுறாரு. கப்பல் பாரு கப்பல் பாரு, கப்பல் மேலே துரையப்பாரு, துரைக்கு கீழே ஆயா பாரு, ஆயா கையில் குழந்தை பாருன்னு ஏதோ ஒரு வேர்ட்ஸ் போட்டு அவர் அந்த பாட்டை ரெடி பண்ணுறாரு. இந்த டூப் வேர்ட்ஸை கேட்ட உடனே வைரமுத்து என்ன பண்ணுறாரு, 10 நிமிஷத்தில் வந்து நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டை வந்து எழுதி முடிச்சிடுறாரு. அதே போல் ரா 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 ராமையா பாட்டை வந்து கரெக்டாக 8 நிமிஷத்தில் வைரமுத்து எழுதி முடிக்கிறார்.
அடுத்தது ஸ்டைல் ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான் பாட்டு. இந்த பாட்டுக்கு வந்து தேவா வந்து ஒரு இங்கிலீஷ் மியூசிக்கை வந்து அப்படியே வந்து இன்ஸ்பிரேஷனாக வச்சு எடுத்துடுறாரு. அடுத்தது நீ நடந்தால் நடை அழகு இந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு வந்து தேவா சார் வந்து 1971 ஹிந்தியில் ரிலீஸ் ஆன கேரவன் படத்தில் தில்பர்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு பண்ணிடுறாரு. தேவாவோட இசையில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். ஆடியோ சேல்ஸில் வந்து ஒரு பெரிய ரெக்கார்டே ஏற்படுத்துது பாட்ஷா பட பாடல்கள். இதுக்கு வந்து ஒரு பிளாட்டினம் டிஸ்கும் கிடைக்குது. அதே போல் படம் பார்த்திங்கன்னா 200 நாட்கள் ஓடிய ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படம். ரஜினிகாந்துக்கு வந்து சிறந்த நடிகருக்கான விருது இந்த படத்தின் மூலமாக கிடைச்சது. இன்றைக்குமே வந்து ரஜினியோட லைஃப்பில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படம் பாட்ஷா. 14/1/95 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் எங்கிருந்தோ வந்தான். சத்யராஜ், ரோஜா, ஜனகராஜ் நடித்த இந்த படத்திற்கு கதை பிரியதர்ஷன், வசனம் கிரேசி மோகன், இசை மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல்கள் கவிஞர் வாலி, திரைக்கதை டைரக்ஷன் சந்தான பாரதி. சித்திரம்ங்கிற மலையாள படத்தோட ரீமேக் தான் எங்கிருந்தோ வந்தான். 1965 ஆயிரத்தில் ஒருவன் படத்தோட பிரிந்த இரட்டையர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி 29 வருஷங்கள் கழிச்சு எங்கிருந்தோ வந்தான் படத்தின் மூலமாக மீண்டும் இணைந்தார்கள். ஆனால் இவங்க இணைந்த பிறகு இவர்கள் இசையில் வந்த ஒரே ஒரு படம் எங்கிருந்தோ வந்தான் படம் தான். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் இலக்கிய சோலைன்னு ஒரு படம், அந்த படத்துக்கு மெல்லிசை மன்னர்கள் இசையமைச்சிருந்தாங்க. ஆனால் அந்த படம் வந்து உலகத்தமிழ் மாநாட்டுக்காக எடுத்தப்பட்ட படம். அது வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகலை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனகராஜ், சத்யராஜ், ரோஜா 3 பேருமே வந்து அவங்களுடைய கேரக்டரை உணர்ந்து ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அது சத்யராஜோட நடிப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வசனம் கிரேசி மோகன் எழுதியிருந்தாலும் இந்த வசனங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியும் ஒரு சோகமும் கலந்த வசனம் தான். நம்ம அந்த டைமில் சிரிப்போமே தவிர பட் படத்தோட கிளைமேக்ஸை நினச்சி ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் தண்ணி வரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கதை இது. இந்த கதையை அவங்க கொண்டு போகிற விதமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களோட இசையில் வந்து எங்கிருந்தோ வந்தாங்கிற பாட்டு வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு பாடல். அதே போல் எஸ்பிபியும் ஜானகியும் பாடிய மௌனம் என்பது கவிதை மொழின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு படமாக்கப்பட்ட விதமும் அந்த பாடலின் மட்டும் ரொம்ப இனிமையாக இருக்கும். ரொம்ப ஒரு தரமான படம். ஆனால் ரசிகர்கள் வந்து இந்த படத்தை வந்து ஏற்றுக்கல. அதனால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபெயிலியரான ஒரு படம் எங்கிருந்தோ வந்தான். 15/1/95 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி. பாக்கியராஜ், மீனா நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் டைரக்ஷன் கே பாக்கியராஜ், இசை இளையராஜா. இந்த படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மைசூர் லலித மஹால் பேலஸில் தான் ஃபுல் ஷூட்டிங்குமே எடுத்திருப்பாங்க. இளையராஜாவோட இசையில் வந்து ஒரு மைனா குஞ்சு மாதுளம் பிஞ்சு மாமின குஞ்சிட வந்தாலுங்கிற பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு. இந்த படத்திற்கு வந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கதையை வந்து வேறு எந்த டைரக்டர் எடுத்திருந்தாலும் அந்த படம் வந்து ஓடி இருக்காது. இந்த மாதிரி ஒரு கதையை கூட மக்கள் நம்பும்படி எடுக்கக்கூடிய ஒரு திறமை வந்து பாக்கியராஜ்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த படம் வெற்றி அடைஞ்சது அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்துக்கு வந்து விமர்சனமே வந்தது. கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி. 15/1/95 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் கருப்பு நிலா. விஜயகாந்த், ரஞ்சிதா நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, கதை தயாரிப்பு இப்ராஹிம் ராவுத்தர், வசனம் கலைமணி, டைரக்ஷன் அரவிந்த்ராஜ். நல்ல திறமையான கலைஞர்கள் இருந்தும் எல்லா கலைஞர்களோட திறமையும் வீணாயிடுச்சு இந்த படத்தில். இந்த படத்துக்கு வந்து விஜயகாந்தை தவிர ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அதே போல் ஒரு ஆக்ஷன் படத்தில் வந்து தேவையே இல்லாத நிறைய சென்டிமெண்ட் காட்சிகளும் தேவையே இல்லாத காட்சிகளும் சேர்த்து இந்த படத்தை வந்து தொய்வடைய வச்சுட்டாங்க அப்படின்னு தான் இந்த படத்துக்கு வந்து விமர்சனம் வந்தது. பட் எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் இருந்தனால இந்த படம் வந்து சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். இந்த எபிசோடில் வந்து 1995 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களில் ஒரு சில படங்களை மட்டும் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.